சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இது Engalnilam, நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி ஜெயந்தி நகரில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 8 பரப்பு காணி வந்து ஒரு 20 தென்னம்பிள்ளையோட, அதாவது காய்க்கக்கூடிய தென்னம்பிள்ளையோட வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா காணொலியை முழுமையாக பார்க்குறதுக்கு முன்னுக்கு இப்போ தான் என்னுடைய யூடியூப் தளத்தை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும். காணிகள் எடுக்கிறதுக்குண்டாலும் சரி விற்கிறதுக்குண்டாலும் சரி சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொண்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து பிரியோசனமாக இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் மொத்தம் 20 தென்னம்பிள்ளைகள் இருக்குது. நல்ல காய்களோடு இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், நான் உங்களுக்கு சூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. பாருங்க, ஒரு மரத்தில் எவ்வளவு காய்கள் இருக்குன்னு பாருங்க. 20 தென்னம்பிள்ளையிலையுமே நல்ல காய்கள், பொலிவான காய்கள் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு நல்ல ஒரு சச்சதுர காணியாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பக்கம் வந்து மதில் கட்டியிருக்கிறாங்க. மதில் கட்டி அப்படியே குறையாக இருக்குது, நடுவில் தூண் போட இல்லை. அங்காள பக்கம் கொங்கிரீட் தூண் போட்டு முள்ளு கம்பியால் அடைச்சிருக்கிறாங்க. மற்ற 3 பக்கங்களுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொங்கிரீட் தூண் போட்டு முள்ளு கம்பியால் நல்ல அருக்கையாக வந்து காணியை வந்து அடைச்சிருக்கிறாங்க. இந்த காணி வந்து சரியாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈழநாதம் சந்தி, அதாவது ஜெயந்தி நகர் ஈழநாதம் சந்தி என்று சொல்லுவாங்க. டீ சந்தி ஒன்று இருக்குது. அந்த சந்திக்கு அருகாமையில தான் இருக்குது. நல்ல ஒரு சமதரையான காணி, உண்மையாலுமே பார்க்க உங்களுக்கு தெரியும். நல்ல அமைப்பான காணிங்க. நீங்கள் வந்து விரும்பின மாதிரியான ஒரு கனவில்லத்தை அமைச்சு கொண்டு நீங்கள் இருக்கிறதுக்கு உண்மையாலுமே ஒரு நல்ல காணி உண்டு. வீடு கட்டுறதுக்கு இடம் இருக்குது. நீங்கள் தென்னம்பிள்ளையை தரிச்சு தான் கட்டணும் இல்லை. பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கால தொங்கலில் வந்து போதிய அளவு இடம் இருக்குது. நீங்கள் அதில் கூட வீடை கட்டிக்கொள்ளலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் மொத்தம் வந்து 1 ஏக்கர் இருக்குது. அதில் வந்து அவங்க அரை ஏக்கர் வந்து பிரித்து கொடுக்குறாங்க. வீட்டோட இருக்கிற பகுதியை வந்து அவங்க வச்சுக்கொண்டு மற்ற துண்டை தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டுக்காராக்கள் பிரித்து வந்து கொடுக்குறீனம். இந்த காணிக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாதை வந்து அவங்க வந்து செப்பரேட்டாக வந்து உங்களுக்கு 15 அடி பாதை வந்து விட்டுருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஒரு டிப்பர் வாகனம் வரக்கூடிய மாதிரி இதில் வந்து உங்களுக்கு வந்து போதிய அளவு ஒரு 15 அடி பாதையும் இருக்குது பாருங்க.
இந்த பாதையிலேயே கிட்டத்தட்ட 1.5 பரப்பு காணிக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல அகல பாதை. இந்த பாதையோட சேர்த்து உங்களுக்கு அதில் 8 பரப்பு காணி இருக்குது. நீங்கள் வந்து காணியை வந்து அளந்தெடுக்கலாம். பரப்புக்குத்தான் விலை. ஒரு பரப்பு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 15 லட்சம் ரூபா வந்து சொல்கிறீங்கன்னா ஒரு பரப்பு. ஆனால் வந்து விலையை பற்றி நீங்கள் யோசிக்க தேவையில்லை, பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளலாமா. இதில் நான் என்னுடைய நம்பரை தாரேன், எனக்கு நீங்கள் அழைப்பு ஏற்படுத்துங்க. நாங்கள் வந்து கதைச்சி பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளலாம். கிளிநொச்சி டவுன்லேருந்து அவ்வளோ தூரம் இல்லைங்க, ஒரு 3-3.5 கிலோமீட்டர் தூரம் தான் இருக்கும். இந்த பாதை இப்படியே போய் இங்கால அங்கால தார் பாதை இருக்குது, தார் வீதி இருக்குது. அங்கால பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பாதை இப்படியே வந்து இங்கால ஒரு தார் பாதையோட மிதக்குது. பிரதான பாதையாக இருக்குது இந்த பாதை. நல்ல ஒரு அற்புதமான காணி இங்கே உண்மையாலுமே. இங்கே பாருங்க, இதுதான் வந்து உங்களுக்கு பிரதானமான பாதை. இப்படியே போனீங்கன்னா சரி. சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆக்கள் இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், சுற்றி ஆக்கள் இருக்கிறாங்க. நல்ல ஒரு அமைதியான ஒரு இடமா தான் இருக்குது. பேசி தீர்மானித்து நாங்கள் வந்து விலையை வந்து எடுத்துக்கொள்வோம். நீங்கள் வந்து எனக்கு கால் பண்ணுங்கள், நேராக வந்து காணியை பார்ப்போம், ஓனரோட கதைப்போம், கதைச்சு நாங்கள் இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்வோம். எந்த நேரத்தில் கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 15, 18, 12 லட்சம் அப்படி ஒவ்வொரு விலையில் போய் கொண்டிருக்கும் ஒவ்வொரு இடத்துல. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பரப்பு 15 லட்சம் தான் போகுது. பேசி தீர்மானித்து நாங்கள் வந்து எடுத்துக்கொள்வோம். தவற விட்டுறாதீங்க, அவசர விற்பனைக்காக வந்திருக்குது ஒரு நல்ல காணி உண்டு. முக்கியமாக வந்து உங்கள் டைம் வந்து இதே மாதிரி காணிகள் வந்து விற்பனைக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் என்னுடைய இதே நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க. நாங்கள் வந்து Engalnilam இந்த யூடியூப் தளத்தில் விளம்பரம் செய்து உங்களுக்கு வந்து காணி வந்து நாங்கள் விற்று தருவோம். நீங்களும் பாதிக்கக்கூடாது, எடுக்கிறாக்களும் பாதிக்கக்கூடாது. நேர்மையான முறையில் நாங்கள் வந்து கதைச்சி பேசி உங்களுக்கு வந்து காணியை வந்து விற்று தருவோம். சரி உறவுகளே, மறக்காமல் வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.